அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். இது கோட்டாஞ்சி காட்டன் சாரீ. இது வந்து காட்டன் சாரீ தான். இது பிளெயினாக தான் இருக்கும். பாடி ஃபுல்லாக பிளெயினாக இருக்கும். உங்களுக்கு பார்டர் இருக்கும். பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்கும். இது வித் ப்ளவுஸோட தான் வருது. வந்து பார்டர் கலர் பல்லு கலர்லேயே உங்களுக்கு பிளெயினாக கிடைக்கும். இது வந்து இந்த சம்மருக்கு நம்ம வேர் பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு காட்டன் சில்க் சாரீ தான். இது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்கள் கட்டிட்டு போக முடியும். ஏன்னா நார்மலாக ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகணுன்னா ரொம்ப லேட் ஆகும். இப்போ நிறைய பேர் வந்து ஒரிஜினல் சில்க் சாரீ கட்டுறதே இல்லை. இந்த மாதிரி காட்டன் சில்க் சாரீ தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த சாரீ வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போனாலும் நீங்கள் சில்க் சாரீ கட்டிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது காட்டன் சில்க்கு தானே. அதனால் இந்த சாரியில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ பார்த்த உடனே இதில் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிற சாரீ, அதனால உடனுக்குடனே சேல்ஸ் ஆயிரும். இது வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஏன்னா இதுக்கு வந்து நீங்கள் கஞ்சி போட்டு வைக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. நல்லா நீட்டாக துவைச்சி நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்து அயன் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் இந்த சாரீ புதுசாகவும் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் கொடுத்தீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன சாரீ போடுறேன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வேணும் முடியுது நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் சாரீ ஆர்டர் போட்டிங்கன்னா சாரீ ஆர்டர் போட்டதுலேருந்து 3லேருந்து 4 நாளில் உங்களுக்கு சாரீ கையில் வந்துடும். சாரீ கையில் வந்ததும் நீங்கள் வந்து பார்சல் பிரிக்கும் போதே ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. எதுக்காக அந்த வீடியோ அப்படின்னா நமக்கு மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா அந்த சாரியை ரீப்ளேஸ் பண்ணி தந்துடுவாங்க. மற்றபடி கலர் பிடிக்கல அந்த மாதிரி ஏதாவது காரணம் இருந்ததுன்னா ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கலர் நீங்கள் சூஸ் பண்ணும்போதே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லது. ஓகேங்களா? இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ எல்லாமே காட்டன் சாரீ தான். இது கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எல்லா ஏஜில் உள்ளவங்களும் கட்டிக்கிற மாதிரியான சாரீ தான். முக்கியமாக வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.